இலங்கையின் வடக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் இரண்டாயிரம் ஆண்டிற்கு முன்னர் பதிவான பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட காணாமல் போனோர் முறைப்பாடுகள் குறித்து மீண்டும் விசாரணைகள் தொடங்கப்படும் என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. குறித்த அறிவிப்பை நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார வெளியிட்டுள்ளார். சர்வதேச காணாமல் போனோர் தினத்தை முன்னிட்டு இன்று அலரி மாளிகையில் காணாமல் போனோர் அலுவலகம் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்வில் பேசிய போது அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். விசாரணைகளை ஆரம்பிக்க அமைச்சரவை அங்கீகாரம் ஏற்கனவே கிடைத்துள்ளதோடு ரூபா முன்னூற்றி எழுபத்தி ஐந்து மில்லியன் ரூபா நிதி ஒதுக்கீடும் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் காணாமல் போனோர் அலுவலகம் மற்றும் இழப்பீடு அலுவலகத்திற்கு புதிய நடைமுறைகள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாகவும் அமைச்சர் ஹர்ஷன குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கட்டாய மாயமாதல் என்பது குற்றம் என்றும் உண்மை, நீதி மற்றும் இழப்பீடு ஆகியவை அரசு கொள்கையின் மையமாக இருக்கும் என்றும் அவர் வலியுறுத்தினார். மேலும் நாட்டின் உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு நிறுவப்படும் என்றும் நியாயமான நீதி வழங்கும் புதிய சட்ட கட்டமைப்பு அறிமுகப்படுத்தப்படும் என்றும் மாயமானோரின் குடும்பங்களுக்கு ஆதரவாக முழுமையான இழப்பீடு அமைப்பு நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.